மனிதனுடைய சக்திக்கு ஒரு லிமிட் உண்டு, ராஜாவுடைய கட்டளைக்கு ஒரு லிமிட் உண்டு, ராஜாவுடைய சக்திக்கு ஒரு லிமிட் உண்டு. ஆனால் என் தேவனாகிய கர்த்தருக்கு லிமிட் என்பதே இல்லை. ஆமென், அல்லேலூயா. விசுவாச வாழ்வு வாழ்கிற உனக்காக பரலோகம் என்ன பாதாளமே பேசும். உன்னை அழிக்க நினைக்கிறவர்கள் கூட, உன் அழிவுக்கு காத்திருக்கிறவர்கள் கூட உனக்காக பேசுவார்கள். ஏனென்றால் விசுவாசம் உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிடும், புரட்டி போட்டுவிடும். விசுவாசத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற உன் நிமித்தம் இந்த உலகம் தேவனுடைய மகிமையை காணும். இந்த காலை வேளையில தேவனுடைய மகிமையை உன் நிமித்தம் இந்த உலகம் காண்பதற்கு ஏதுவாய் இந்த நெருக்கத்தின் பாதையிலே, ஒடுக்கத்தின் பாதையிலே, கொடூர சிங்கங்கள் நடுவிலே, கொடூர மனிதர்கள் நடுவிலே நீ நடத்தப்படுகிறாய்.